தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோ உள்ள போறதுக்கு முன்னாடி அனைத்து ஆசிரியருக்கும் ஆசிரியர் நல்வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு உள்ள போறேன். ஒரு குழந்தை வளர்ந்து அது பெரிய ஆள் ஆகிறதுக்கு அந்த குழந்தையோட கேரக்டர், நல்லது கெட்டது, டிசிப்ளின் எந்த அளவுக்கு பில்டப் ஆகுது அப்படிங்கிறதுலாம் அந்த குழந்தைய வளர்க்கக்கூடிய பேரண்ட்ஸை பொறுத்து. அதான் நல்ல பேரண்டிங் இருந்தால் அந்த குழந்தை நல்லபடியான கேரக்டர்ல வளரும்னு வச்சுங்களேன். அதே மாதிரி ஒரு குழந்தை அதே மாதிரி பிறந்து அதே மாதிரி வளர்றதுல ஒரு தாட் ப்ராசஸ் வளர்றது, ஒரு இன்டெலிஜென்ஸ் வளர்றது, இந்த உலகத்தை பார்க்கக்கூடிய அந்த பார்வை இருக்குல்ல, இந்த சமுதாயத்தை பார்க்கக்கூடிய பார்வை இருக்குல்ல, இந்த விட்டு கொடுக்கக்கூடிய அந்த பண்பு இருக்குல்ல, அதாவது இது நல்லது இது கெட்டது அதெல்லாம் தாண்டி ஒரு அறிவுசார் சமூகம் வளருதுல, அது ஒரு நாட்டுக்கு கண்டிப்பா தேவை. அந்த மாதிரி ஒரு அறிவுசார் அறிவுசார் சமூகத்தை வளர்ப்பதுல மிகப்பெரிய பங்கு யாருக்கு போகும்னா ஆசிரியருக்கு தான் போகும். நாம நிறைய நான் நிறைய வீடியோ போடுறப்ப பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், தமிழ், மேத்ஸ் எல்லா வீடியோ போடுறப்ப நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சார் பாலிட்டி சூப்பரா இருக்கு, பாலிட்டி நல்லா புரிஞ்சுது சார், சூப்பர் சார், நல்லா நடத்துறீங்க அப்படிலாம் சொல்லுவீங்க. என்ன எனக்கு அதுல ஒரு சந்தோஷம் வரும். ஆனா அதை தாண்டி எனக்கு எப்ப தெரியுமா சந்தோஷம் வரும்? சில ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சொல்றாங்க இது மாதிரி, சார் நீங்க அந்த சர்வைவல் ஆஃப் the fittest சொல்றீங்களா சார், அதுக்கப்புறம் தான் சார் என் கேரக்டரே மாறுச்சு, இந்த உலகத்தை பார்க்கக்கூடிய பார்வையும் அதுக்கப்புறம் தான் சார் மாறுச்சு. ஒரு நேரோ மைண்டட்ல இருந்த நான் பிராட் மைண்டடா யோசிக்க ஆரம்பிச்சேன் சார். இதான் சார் எனக்கு முக்கியம், இதை மாத்துறது நீங்க தான் சார் அப்படின்னு சொல்லிட்டு சில ஸ்டூடெண்ட்ஸா சொல்லுவாங்களே, அது நீங்க polity super, economic super, Tamil super சொல்றதை விட மிகப்பெரிய சந்தோஷம் அதுல எனக்கு அப்பதான் கிடைக்கும். ஏன்னா நான் ஒவ்வொரு வீடியோ போடுறேன்னா அதோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, சும்மா சப்ஜெக்ட், டேட்டா, இன்ஃபர்மேஷன் அதை உங்க மைண்ட்ல போய் புகுத்துறது, அதை தாண்டி ஷார்ட்கட், அதை தாண்டி இது எல்லாத்தையும் தாண்டி கான்செப்ட், ஷார்ட்கட், டேட்டா இது எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதை தாண்டி உங்க கேரக்டரே மாறணும், இந்த உலகத்தை பார்க்கக்கூடிய பார்வையே மாறணும், உங்க சித்தாந்த ஐடியாலஜியே வந்து ரொம்ப பிராட் மைண்டடா யோசிக்கணும், தாட் ப்ராசஸே மாறணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் எல்லா வீடியோவும் நான் போடுவேன். அது மோட்டிவேஷனா இருக்கட்டும், சப்ஜெக்ட் வீடியோவா இருக்கட்டும், சும்மா ஒரு அறிவை புகுத்தா கூட அதுலயும் ஒரு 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 சவுண்ட் மைண்டை உங்களுக்கு உருவாக்கணும். அதான் என்னோட மிகப்பெரிய நோக்கம். அந்த நோக்கத்துல தான் வந்து நான் ஒவ்வொரு வீடியோவும் போடுவேன். ஏன் அடுத்து நான் அந்த ஸ்கூல்லாம் சொல்றேன்ல, அதுவும் வந்து அதே ஒரு நோக்கத்துல தான் நான் ஆரம்பிக்கவும் போறேன். அதை தான் உங்கள்கிட்ட சொல்றேன். உங்களோட சப்போர்ட்டும் இன்னும் கூடிய சீக்கிரம் தேவை. ஏன்னா ஸ்கூலுக்கு அந்த ரிசர்ச் ஒர்க்லாம் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன், ரைட்டா? அதுக்கான ப்ராசஸும் கூடிய சீக்கிரம் ஆரம்பிக்க போறோம். குறிப்பா அந்த குரூப் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஆரம்பிக்க போறோம். அது உங்களோட சப்போர்ட்டும் தேவை. ஏன்னா அந்த சமுதாயத்தை மாற்ற வேண்டியது அவசியம், ரைட்டா? ஏன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து நிறைய அடிக்ட் ஆயிருக்காங்க. அவங்கள மாத்தி இங்க ஒரு கியூரியாசிட்டியை வளர்த்து, இங்க பாரு இங்கேயும் ஒரு உலகம் இருக்கு, ஒரு சயின்டிஸ்ட் உலகம்னு ஒண்ணு இருக்கு, அதை கத்துக்கிட்டாதான் ஸ்கூல்ல எல்லாத்தையும் கத்துக்க முடியும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு உலகத்தை பத்தி கூடிய சிந்தனையை வளர்க்க வேண்டும். அது என்னோட முக்கியமான ஒரு கடமையா இருக்கு. அதான் என்னோட அதை பண்ணணுங்கிறது என்னோட நீண்ட நாள் கனவுன்னு வச்சுங்களேன். ஒரு வருஷமாவே அதை நினைச்சிட்டு இருக்கேன். அதுக்கான டைம் இப்பதான் நம்ம ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் அதுக்கான ப்ராசஸும் ஸ்டார்ட் பண்ண போறோம். அதையும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். பிளஸ் இந்த மாதிரி ஆசிரியர் தினம் அப்ப இந்த நம்ம சயின்டிஸ்ட் நிறைய பேர் இருப்பாங்க, ரைட்டா? எல்லா சயின்டிஸ்டும் நானும் நான் நிறைய புக்ஸ் பார்த்துட்டேன். எல்லா சயின்டிஸ்டோட பயோகிராஃபி எல்லாமே நான் படிச்சிட்டேன். அதுல ஒரு விஷயம் எனக்கு புரியுது, எல்லா சயின்டிஸ்டும் ஒரு கட்டத்துல ஒரு டீச்சரா பணியாற்றிருப்பாங்க, ஒரு ஆசிரியர் பணியாற்றிருப்பாங்க. எல்லா சயின்டிஸ்டும் ஒரு கட்டத்துல ஏதோ உங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது ஆசிரியர் பணி ஆற்றிட்டு தான் வந்திருப்பாங்க. நான் பயோகிராபி படிக்கிறப்ப எனக்கு அது ஒரு விஷயம் புரியும். அது ஐன்ஸ்டீனா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், ரைட்டா? ஸோ எல்லாமே ஒரு கட்டத்துல அந்த பணியை ஆற்றி தான் வந்திருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஆசிரியர்களுக்கு மீண்டும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ஸோ இப்போ நம்ம வீடியோக்கு உள்ள போகலாம். குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அதுக்கான ஸ்டடி பிளானும் கொடுத்துட்டோம். அந்த ஸ்டடி பிளான் படி எல்லாம் படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. இல்லை நீங்களும் தனிப்பட்ட ஸ்டடி பிளான் போட்டிருந்தாலும் கூட ஏறத்தால நம்ம ஸ்டடி பிளானும் உங்க ஸ்டடி பிளானும் ஒத்து போற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா பாலிட்டி தான் எப்படி ஆரம்பி ஆரம்பிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிருப்பீங்க. ஏன்னா ஊரே அதான் பண்ணுவோம், அது பாரம்பரியம்ல. அது மாதிரி மேத்ஸ்ல பொறுத்த வரைக்கும் சிம்பிளிஃபிகேஷன், பர்சன்டேஜ் இந்த மாதிரி தான் ஆரம்பிச்சிருப்பீங்க. தமிழ்ல பொறுத்த வரைக்கும் யூனிட் ஒன்ல இருந்து ஆரம்பிக்க முடியும். அப்படிதான் நம்மளும் ஸ்டடி பிளான் கொடுத்துருக்கோம்னு வச்சுங்களேன். ஸோ அதை மாதிரி ஆரம்பிச்சு படிச்சுட்டு இருப்பீங்க. பிளஸ் செப்டம்பர் மாசம் இருபத்தெட்டாம் தேதி கூடிய குரூப் எக்ஸாமும் ரிவிஷன் பண்ணிட்டு இருப்பீங்க. அதுக்கும் நம்ம ரிவிஷன் ஷெட்யூல் போட்டிருப்போம், அதை படி படிச்சுட்டு இருப்பீங்க. மார்க் டெஸ்ட்டும் நடத்து நடத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்போம், ரைட்டா? ஸோ இப்படி தமிழ்நாடு ஃபுல்லா படிக்க ஆரம்பிச்சிங்க. இதுல இந்த பாலிட்டி பிளஸ் மேத்ஸ் இருக்குல்ல, இந்த ரெண்டு சப்ஜெக்ட் குறிப்பா பாலிட்டி அப்புறம் மேத்ஸ் இதை ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. தமிழ் நான் ஆல்ரெடி வந்து ஃபுல்லா தமிழ் ஒரே செட்ல வீடியோ முடிக்கிற மாதிரி ஒரு வீடியோ ரிவிஷன் வீடியோ போட்டிருப்பேன், அதையும் பார்க்கலாம் நீங்க. இந்த பாலிட்டி பிளஸ் மேத்ஸ்க்கான ஒரு அறிமுக வகுப்பு மாதிரி ஒரு ஓவர்வியூ மாதிரி நான் சொல்றேன், ரைட்டா? ஏன்னா பாலிட்டியை படிக்கிறப்ப நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப திணறாங்க. ஏன்னா அவ்வளோ ஆர்டிகல்ஸ் இருக்கே, அவ்வளோ அமெண்ட்மெண்ட்ஸ் இருக்கே, அவ்வளோ சட்டங்கள் இருக்கே, எல்லாத்தையும் படிச்சு முடிக்கணும்னா எவ்வளோ டைம் எடுக்கும், எல்லாத்தையும் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் திணறாங்க. நான் பார்க்க முடியுது. அது அப்படிலாம் இல்லை, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டோட கியூரியாசிட்டியோட, ஆஹா நாட்டை பத்தி தெரிஞ்சுக்கணும்டா, அரசாங்கத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்டா, அரசு இயந்திரம் எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு கியூரியாசிட்டியோட படிச்சீங்கன்னு வைங்களேன். அம்பேத்கர் என்னதான் எழுதியிருக்காரு, ஒவ்வொரு ஆர்டிகல்ல என்ன சொல்ல வராரு, இந்த நாட்டுக்கு என்ன சொல்ல வராரு, ஒவ்வொரு ஆர்டிகல்லையும் என்ன சொல்றாரு, குடியரசுத் தலைவருக்கு என்ன அதிகாரத்தை கொடுக்கிறாரு, பிரதமருக்கு என்ன அதிகாரத்தை கொடுக்கிறாரு, மத்திய அரசுக்கு என்ன அதிகாரத்தை கொடுக்கிறாரு, ஏன் மாநில அரசு அதாவது மத்திய அரசோட மாநில அரசு அதிகாரம் குறைவான ஆர்டிகல்ஸ் எழுதி அதுக்கான அதிகாரத்தை குறைச்சிருக்காரு, அது ஏன் மாநில உரிமைகள் சொல்லிட்டு எல்லா மாநில அரசும் கோரிக்கையும் வைக்கிறாங்க. இது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். இது நீங்க சமூகம் மேல ஒரு அக்கறை இருந்துச்சுன்னு வைங்களேன், சமூகம் எப்படியாவது மாறணும் அப்படின்னு நீங்க ஒரு கியூரியாசிட்டி இருந்தாலே இருந்தாலே ஆட்டோமேட்டிக்கா பாலிட்டி உங்களுக்கு இன்ட்ரெஸ்டோட படிப்பீங்க. அப்ப சமூக பார்வை உங்களுக்கு இருந்தாலே போதும், பாலிட்டி ஈஸியா படிச்சு முடிச்சிடலாம். இதான் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். அது பாலிட்டி மட்டும் இல்லை, எக்கனாமிக்ஸ், ஐஎன்எம், ஜாகிரபி, ஜிஎஸ்ல கூட எல்லா டாபிக்ஸும், என்ன இந்த சயின்ஸை தவிர மீதி எல்லா டாபிக்ஸும் ஒரு சமூகம் மேல அக்கறை இருந்தாலே, இந்தியா மேல அக்கறை இருந்தாலே படிச்சு முடிச்சலாம்னு சொல்லியிருப்பேன். ஸோ இப்போ நம்ம அந்த பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் ஒரு ஓவர்வியூ சொல்றேன். அதாவது உங்களோட எப்படி படிச்சு ஃபாஸ்டா படிச்சு முடிக்கிறது, ஃபாஸ்டா படிச்சு முடிக்க முடியுமானா முடிக்க முடியும், ரைட்டா? ஒவ்வொரு ஆர்டிகல் மைண்ட்ல அப்படியே நிக்க நிற்கும் நிக்குமா சார், எக்ஸாம் வரைக்கும் நிக்குமா சார்? நிற்கும். அது ஆனா எப்படி நீங்க பார்க்கணும் அந்த பாலிட்டி சப்ஜெக்ட் அப்படின்னா ரெண்டு ரெண்டு பிரிவா பிரிச்சிருங்க. ஸ்டாண்டர்டா படிப்பீங்களா, அதாவது சிலபஸை கையில வச்சுக்கிட்டு ஸ்கூல் புக்ல எடுத்து ஸ்டாண்டர்டா வரிசையா படிப்பீங்களா, அது ஒரு ஒரு ரூட் அப்படியும் படிக்கணும். அதாவது ஸ்டாண்டர்டா படிப்பீங்களா, சிலபஸ் பேஸ் டைரக்ட் சிலபஸ் எடுத்துட்டு ஆ மேக்கிங் ஆஃப் the constitution படிச்சு முடிப்போம்ப்பா, அடிப்படை உரிமையை படிச்சு முடிப்போம்ப்பா, அடிப்படை கடமையை முடிச்சு முடிப்போம்பா, டிபிஎஸ்பியை முடிப்போம்பா, அப்புறம் மத்திய அரசு முடிப்போம்பா, மாநில அரசு முடிப்போம்பான்னு சொல்லிட்டு ஸ்டாண்டர்டா படிக்கிறது வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல உங்களுக்கு உதவும். ஏன்னா அது ஸ்டாண்டர்டா அப்படிதான் பாரம்பரியமா படிப்பீங்க, ரைட்டா? ஆனா பாலிட்டில இப்ப ரீசெண்டா கேட்கக்கூடிய கேள்விகள்லாம் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஸ்டாண்டர்டா இந்த மாதிரி வந்து டேட்டா பேஸ்ட், இன்ஃபர்மேஷன் பேஸ்ட் கேட்கறாங்க.
ஆனா கொஞ்சம் கான்செப்சுவலா உள்ள போயிட்டாங்க. கான்செப்சுவல்னா ஸ்டாண்டர்ட்ல கூடிய கான்செப்டை மட்டும் சொல்ல, ஒரு ஐடியாலஜி உங்களுக்கு தெரிஞ்சாலே மீதி கூடிய பாலிட்டி கேள்விகளை அடிச்சிடலாம். ஏன்னா ரீசெண்ட் ட்ரெண்ட்ல அப்படிதான் கேட்டுட்டு இருக்காங்க. ஐடியாலஜி பேஸ்டா படிக்க வேண்டியது அவசியம். அது வந்து சிலபஸ்ல டைரக்டா கொடுத்துருக்க மாட்டாங்க, மறைமுகமா நம்ம படிக்கணும். அது என்ன சார் ஐடியாலஜி பேஸ்ட் அப்படின்னா சிம்பிளா சொல்றேன் பாருங்க. இப்ப பாலிட்டி நம்ம ரிவிஷன் வீடியோ நீங்க எடுத்து பாருங்களேன், வரிசையா போட்டு முடிச்சிருப்போம். அது வார் ரிவிஷனா இருக்கட்டும், கோட் ரிவிஷனா இருக்கட்டும், தாராளமா குரூப் டூ படிக்கிறவங்களும் குரூப் ஃபோர் படிக்கிறவங்க யாரா வேணாலும் ரிவிஷன் வீடியோ எடுத்து பாருங்க. அதை ஸ்லோ ஃபார்வர்ட்ல பண்ணீங்கன்னா அதுவே ஒரு கிளாஸ் மாதிரி முடிச்சிருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப ஸ்டாண்டர்டா படிக்கணும்னா வழக்கம் போல மேக்கிங் ஆஃப் the constitution, அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், டிபிஎஸ்பி, சட்டத்துறை, நீதித்துறை, நிர்வாகத்துறைன்னு சொல்லிட்டு வரிசை என்னென்ன ஆர்டிகல்ஸ் எழுதியிருக்காங்க, ஒரு ஒரு ஆர்டிகல் என்ன சொல்லுது, என்ன வழக்குகளை சந்திச்சிருக்காங்க, என்ன வழக்குகள்ல சுப்ரீம் கோர்ட் என்னென்ன தீர்ப்பு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வரிசையா படிப்போம். இது புக்ல இருக்கிற டேட்டாஸை அப்படியே மைண்ட்ல ஏத்துவோம். ரைட்டா? இது ஒரு சைடு முடிக்கலாம். ரைட்டா? ஆனா ரீசெண்டா கேட்கக்கூடிய ட்ரெண்ட் கேள்விகள் இருக்குல்ல, அது அப்படியே நமக்கு வேற ஒண்ணு சொல்லும். அது என்ன அப்படின்னா ஐடியாலஜி பேஸ்ட் கேள்விகள் நிறைய நான் பாக்குறேன். இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமோ இல்ல ரீசெண்டா கூடிய எல்லா எக்ஸாம்ஸ்லயும் பாலிட்டியில பொறுத்த வரைக்கும் ஸ்டாண்டர்டா டேட்டா வச்சு இருக்கக்கூடிய கேள்விகள், இன்ஃபர்மேஷன் இருக்கக்கூடிய கேள்விகள்லாம் கேட்கறாங்க, ஆர்டிகல்ஸ், அமெண்ட்மெண்ட்ஸ் அப்படின்ட்டு. ஆனா ஐடியாலஜி பேஸ்ட் கேள்விகளும் கேட்கறாங்க. அது என்ன ஐடியாலஜி பேஸ்ட் அப்படின்னா பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் ஐடியாலஜியா படிக்க வேண்டியது அவசியம். இப்ப எடுத்துக்காட்டுக்கு பொலிட்டிக்கல் வேர்ட்ஸ், நிறைய பொலிட்டிக்கல் வேர்ட்ஸை வந்து நம்ம வந்து ரொம்ப கேர் பண்ணாம நம்ம பாட்டுக்கு ஆர்டிகல் ஆர்டிகல்னு இருக்கோங்கிறது கொஞ்சம் வருத்தமா இருக்கு. ஏன் அப்படின்னா இப்ப எடுத்துக்காட்டுக்கு இறையாண்மை அப்படின்னு ஒரு வார்த்தை எடுத்துங்க. இது வந்து பிரியாம்பிள் இருக்கு. ஆனா அந்த வார்த்தைக்கான அர்த்தம் இருக்குல்ல, அது அந்த அர்த்தம் வந்து ரொம்ப டெப்தானது. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டாதான் இது இறையாண்மை சார்ந்த கேள்வி எப்படி கேட்டாலும் நம்மளால அடிக்க முடியும். ஏன்னா நம்ம இறைய நாட்டின் இறையாமைங்கிறது, ஒரு நாடு இறையாண்மை நாடுனா என்ன அப்படின்னா வெளிநாட்டு தொந்தரவு இல்லாம செயல்படுவது, அதான் இறையாண்மை நாடுன்னு அர்த்தம். இப்ப ட்ரம்ப் ஏதாவது சொல்றாருங்க இந்தியாவை, ஏ இந்தியா அதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னா ட்ரம்ப் ஓ நாட நீ பாரு, என் நாட நான் பாக்குறேன், அவ்வளவுதான். இதான் இறையாண்மை. இந்த ஐடியா இருக்குல்ல, இந்த கான்செப்ட், இதுதான் முக்கியம். நீங்க ஆர்டிகல்ஸ் எல்லாம் படிக்கிறதை தாண்டி இந்த கான்செப்ட் தான் முக்கியம். இறையாண்மைனா வெளிநாடு தொந்தரவு இல்லாம ஒரு நாடு தனித்து இயங்குவது. அப்பனா மக்களின் இறையாண்மைனா மக்கள் தனித்து இயங்குவதுன்னு அர்த்தம். இது இறையாண்மைக்கு. இதே மாதிரி நிறைய பொலிட்டிக்கல் வேர்ட்ஸ் இருக்கு, ஏகப்பட்ட பொலிட்டிக்கல் வேர்ட்ஸ் இருக்கு. எடுத்துக்காட்டுக்கு இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் ஜுடிஷியரி, நீதித்துறையின் சுதந்திரம். இது சும்மா ஜஸ்ட் லைக் நம்ம படிக்கிறப்ப அடா நீதித்துறை சுதந்திரம் அப்படின்னு, ஆனா அப்படி இல்லை. நீதித்துறை எந்தெந்த விஷயத்துல சுதந்திரமா செயல்படுது. எடுத்துக்காட்டுக்கு அப்பாயின்மெண்ட் ஆஃப் ஜட்ஜஸ் இருக்குல்ல, நீதிபதிகளை நியமிப்பது இருக்குல்ல, அது எதுக்கான எடுத்துக்காட்டு? நீதித்துறை சுதந்திரத்துக்கான எடுத்துக்காட்டு. இதுவே கூட்டுக்காரத்துல கேட்டாங்கடா, ஆஹா என்ன வித்தியாசமா கேட்டாங்கன்னு நீங்க யோசிப்பீங்க. அப்படி இல்ல. நீதித்துறையின் சுதந்திரம் அப்படிங்கிறத நீங்க டெப்தா அனலைஸ் பண்ணணும். ஒரு நீதித்துறை தனித்து இயங்குவது, நீதித்துறை அவங்கள அந்த ஜட்ஜஸ் அவங்களே நியமனம் செய்வது, கண்டக்ட் ஆஃப் அதாவது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட், இது எல்லாமே வந்து நீதித்துறைக்கான சுதந்திர சுதந்திரக்கான செயல்பாடு. பிளஸ் அவங்களோட சேலரியை வந்து யாரும் பறிக்க முடியாது, யாரும் குறைக்க முடியாது, அன்லெஸ் பார்லிமெண்ட் வந்து ஒரு ஆக்ட் போடுற வரைக்கும். இது எல்லாமே வந்து நீதித்துறைக்கான சுதந்திரம், அதாவது அந்த நீதித்துறை இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் ஜுடிஷியரின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து பொலிட்டிக்கல் வேர்ட்ஸ். இந்த மாதிரி பொலிட்டிக்கல் வேர்ட்ஸ்லாம் படிக்கிறோம். இப்போ எடுத்துக்காட்டு சோசியலிசம், சமதர்மம் சொல்லுவோம். சமதர்மம்னா என்ன? ஒரு நாட்டில் நாட்டு மக்களுக்காக ஒரு நாடு இயங்குவது, கூடுதலா பிரைவேட் கம்பெனி இருப்பது, பப்ளிக் செக்டர் கம்பெனி இருப்பது, இதெல்லாம் சேர்ந்து ஒரு நாடு இயங்குதுன்னா அது சமதர்ம நாடுன்னு சொல்லுவாங்க, சோசியலிச நாடுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா சோசியலிசம் கம்யூனிசம்க்கு ரெண்டு வித்தியாசமா இருக்கும். கம்யூனிசம்னா தீவிரமா தீவிரமா வந்து பிரைவேட், அதாவது தீவிரமா பிரைவேட்டை எதிர்த்து கவர்மெண்ட் கவர்மெண்ட் சொல்றது கம்யூனிசம். சோசியலிசம்னா ஓரளவுக்கு லிபரலா விடுறது, அது சோசியலிசம். அப்புறம் லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன், இந்த வார்த்தைகளுக்குலாம் அர்த்தம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் எக்கனாமிக்ஸ் படிக்கிறப்ப தெரிஞ்சுக்கலாமே. பொலிட்டிக்கல் வேர்ட்ஸ் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். டெமோக்ரஸி, ஜனநாயகம்னா இந்தியாவில் என்ன ஜனநாயகம் வந்து பின்பற்றாங்க, நேரடியா மறைமுகமா? அப்படி மறைமுகம்னா மறைமுக ஜனநாயகத்துக்கான கோட்பாடுகள் என்ன, நேரடி ஜனநாயகம்னா அதுக்கான எடுத்துக்காட்டு நாடுகள் யாரு, அதுக்கான கோட்பாடுகள் என்ன, நீதினா என்ன ரொம்ப முக்கியம், ஜஸ்டிஸ்னா என்ன, எந்தெந்த நாட்டுல ஜஸ்டிஸ்க்காக புரட்சி நடந்துச்சு, ஈக்குவாலிட்டி சமதர்மம்னா என்ன. நீங்க சம ஈக்குவாலிட்டினா ஆர்டிகல்ஸ் மட்டும் படிப்பீங்க, அப்படி இல்ல. ஈக்குவாலிட்டிங்கிறது நீங்க இந்த பிரியாம்பிள் கூடிய வார்த்தைகள்லாம் நீங்க வந்து இந்த அப்ஜெக்டிவ்ஸ் குறிக்கோள் நோக்கங்களை வந்து எடுத்து போட்டாங்க போல அப்படின்னு நினைக்காதீங்க. பிரியாம்பிள் கூடிய ஒவ்வொரு வார்த்தை இருக்குல்ல, டெமோக்ரஸி, ஜஸ்டிஸ், லிபர்ட்டி, இது எல்லா வார்த்தையும் வார்த்தை இல்ல, இது ஒரு பெரிய புரட்சி சகாப்தமே. ஏன்னா பதி பதினேழாம் நூற்றாண்டு பதினெட்டாம் நூற்றாண்டு அந்த காலகட்டத்துல ஒவ்வொரு அரசியல் அறிஞர்கள் பெரிய பெரிய புத்தகமே எழுதியிருப்பாங்க. நீதினு ஒரு வார்த்தை இருக்குல்ல, அந்த வார்த்தையை விட்டு ஐநூறு பேஜ் கொண்ட புக் ஒருத்தர் எழுதியிருப்பாரு, ஜான் ரால்ஸ். ஜான் ரால்ஸ்ல ஜஸ்டிஸ் ஜஸ்டிஸ்னு. ஏன்னா ஒரு உள்ள உடச்சி பாக்குறப்பதான் நமக்கு நிறைய விஷயம் புரிய வரும். ஸோ அப்போ பொலிட்டிக்கல் வேர்ட்ஸ் அந்த அளவுக்கு முக்கியம். மத்திய மாநில அரசியல் முக்கியம். நீங்க சில கேள்விகள்லாம் நீங்க படிக்கலனா கூட ஈஸியாக அடிச்சிடலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட்னா யாரு, ஸ்டேட்னா என்ன, சென்ட்ரல் ஸ்டேட்டுக்கு ஏன் பிரச்சனை வந்துட்டே இருக்கு, அது அரசியல் பிரச்சனை என்ன வந்துட்டு இருக்கு, நிர்வாக ரீதியில என்ன பிரச்சனை வந்துட்டு இருக்கு, அவ்வளோ கமிஷன் போட்டாங்களே, அவ்வளோ கமிஷன் போட்டாலும் கூட மத்திய அரசோட அந்த அந்த என்ன சொல்ற அந்த பவர் இருக்குல்ல, இன்னமும் அவங்களுக்கு தானே அதிகமா இருக்கு. கான்ஸ்டிடியூஷன்லயும் அவங்களுக்கு அதிகமா இருக்கு. கான்ஸ்டிடியூஷன்லயும் சொல்றேன். ஏன்னா மத்திய பட்டியலில் எவ்வளவு இருக்குன்னு பாப்பீங்க நீங்க, மாநில பட்டியலில் எவ்வளவு இருக்குன்னு பாப்பீங்க, பொது பட்டியல் எவ்வளவு இருக்குன்னு நீங்க பாத்திருப்பீங்க. அதை வச்சு மத்திய பட்டியல தான் அதிகமா இருக்கு. பொது பட்டியலில் கூடிய விஷயமும் மத்திய அரசு போடுற சட்டம் தான் செல்லுன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றமும் சொல்றாங்க. ஏன் அப்படி கொடுத்தாங்க? இந்தியால ஏன் அப்படி மத்திய அரசுக்கு அதிகமான பவரை கொடுத்தாங்க? மாநில அரசு ஏன் கோரிக்கை வச்சுட்டே இருக்காங்க, அங்க அதிகாரம் கொடுங்க அதிகாரம் கொடுங்கன்னு சொல்லிட்டு? இந்த சித்தாந்தம் இருக்குல்ல, இது சும்மா ஜஸ்ட் லைக் that படிப்போம்பா, சர்க்காரியா கமிஷன் பா, பொஞ்சி ஆணையம் பா, மத்திய மாநில உறவு முடிஞ்சு போச்சு, அப்படி இல்ல. இது மத்திய மாநில அரசுக்கு நடக்கக்கூடிய ஒரு போட்டி. இது ஒரு என்ன சொல்றது, இது ஒரு ஆரோக்கியமான ஒரு போட்டி. நான் பெருசா நீ பெருசா, அது மறைமுகமா நடக்கும். இதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும், ரைட்டா? நீதித்துறையின் சக்தி. இந்த மத்திய மாநில அரசுல நான் சொல்ற அப்பப்ப இந்திரா காந்தி இந்திரா காந்தின்னு சொல்றப்ப என்ன சார் இந்திரா காந்தினே சொல்றீங்கன்னு ஆக்சுவலா பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கான்ஸ்டிடியூஷனை புரட்டி போட்டது இந்திரா காந்தி. நீங்க பாலிட்டிங்கிற சப்ஜெக்டை படிக்கிறப்ப இந்திரா காந்திங்க ஒரு கேரக்டரை தொடாம நீங்க படிச்சு முடிக்கவே முடியாது.
எல்லா இடத்துலயும் வந்துட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு வார்த்தை ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் படிக்கிறப்ப வருவாங்க, அடிப்படை கடமைகள் படிக்கிறப்ப வருவாங்க, டிபிஎஸ்பி படிக்கிறப்ப வருவாங்க, பிரசிடென்ட் படிக்கிறப்ப வருவாங்க, பிரைம் மினிஸ்டர் படிக்கிறப்ப வருவாங்க, எல்லாத்துலயும் நடுவில் வருவாங்க. ஏன்னா புரட்டி போட்டது அவங்க தான், அவ்வளோ அமெண்ட்மெண்ட் பண்ணது அவங்க தான். அவ அப்பேற்பட்ட அமெரிக்கா இருநூத்தி ஐம்பது வருஷம் பழமையான கான்ஸ்டியூஷன் உருவாக்குனது அவங்களே ஒரு இன்னைக்கு டேட் வரைக்கும் ஒரு பத்து பன்னெண்டு அமெண்ட்மெண்ட் தான் பண்ணியிருப்பாங்க. ஆனா நம்ம இந்தியாவில பொறுத்த வரைக்கும் இப்ப எழுபது வருஷம் தான் ஆச்சு இந்தியா கான்ஸ்டியூஷன் உருவாக்கி. ஆனா இந்தியாவில பண்ண அமெண்ட்மெண்ட் நூத்தி அஞ்சு நூத்தி ஆறை தொடுது. ஆனா அமெரிக்கா இருநூத்தி ஐம்பது வருஷம் பழமையான கான்ஸ்டியூஷன் வெறும் பத்து பதினஞ்சு அமெண்ட்மெண்ட் தான் பண்ணியிருப்பாங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, சரியா? அப்புறம் நீதித்துறையின் சக்தி, நிர்வாகத்துறை சட்டத்துறையை தாண்டி நீதித்துறை எந்த அளவுக்கு சக்தியை வச்சிருக்கு, நீதித்துறை மறு ஆய்வுனா என்ன, நீதித்துறை செயல்பாடு திறமைனா என்ன, அதாவது ஜுடிஷியல் ஆக்டிவிசம்னா என்ன, ஜுடிஷியல் ரிவ்யூனா என்ன, ஏன் நீதித்துறை இந்த அளவுக்கு சக்தியோட இருக்கு, எந்த ஒரு சட்ட சட்டங்களும் அது மத்திய அரசு போட்டாலும் சரி மாநில அரசு போட்டாலும் சரி கான்ஸ்டியூஷன் எதிராக தான் நீக்குது. இப்ப எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது பாருங்க, சுப்ரீம் கோர்ட்டு ஹை கோர்ட்டு எல்லாமே. ஸோ அதை பார்க்கணும். ஆணையங்கள், ஆணையங்கள்லாம் ஜஸ்ட் இந்த சர்க்காரி ஆணையம் அப்படி சொல்ல, ஆணையங்கள்னா இந்த தேசிய ஆணையங்கள் சொல்றேன். எஸ்சி ஆணையம், எஸ்டி ஆணையம், ஒவ்வொரு சமூகத்தை பாதுகாப்பதற்கான ஆணையம், பிசி ஆணையம், ரைட்டா? இதுமாதிரி ஒவ்வொரு சமூக பெண்களுக்கான ஆணையம், சிறுபான்மைக்கான ஆணையங்கள், குழந்தைகளுக்கான ஆணையம் ரெண்டாயிரத்தி ஏழுல ஆரம்பிச்சிருப்பாங்க, குழந்தைகளுக்கான ஆணையம், ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன், இந்த எல்லா கமிஷன் அவங்களுக்கான அந்த ஃபீச்சர்ஸ் எல்லாமே படிக்க வேண்டியது அவசியம். தேர்தல் வரலாறு, இது எல்லாத்தையும் தாண்டி தேர்தல் வரலாறு கண்டிப்பா படிக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு ஐம்பத்தி ரெண்டு தேர்தல் ஆரம்பிச்சு ஒவ்வொரு தேர்தலையும் யார் யார் ஜெயிச்சா, எப்படி அந்த தேர்தலை சந்திச்சாங்க, இவிஎம் எப்ப இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஏன்னா ரீசெண்டா குரூப் ஃபோர் எக்ஸாம் இவிஎம் பத்தி ஒரு கேள்வி இருக்கு, அதனால தேர்தல் வரலாறா படிக்கணும். அது பிரதமர்கள் லிஸ்ட் பிளஸ் செயல்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதா நீங்க ஒவ்வொரு அமெண்ட்மெண்ட் படிப்பீங்க, ஒவ்வொரு கேஸ் படிப்பீங்க, அந்த கேஸ் அப்ப யார் பிரதமர், நிறைய பேர் இதை படிக்கிறத தவறீங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரைட்டா? இப்படி நாற்பத்தி ரெண்டாம் சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அவ்வளவுதான் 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 படிக்கிறதுல வேஸ்ட். நாற்பத்தி ரெண்டாம் சட்டத்தை தான் இந்திரா காந்தி ஏன் போட்டாங்க, ஏன் அவங்களுக்கு அந்த கட்டாயம் வந்துச்சு, ஏன் அவ்வளோ இதை எழுதுனாங்க அப்படின்னு பாக்குறப்ப இந்திரா காந்தியோட கேரக்டரே யோசிக்கணும், வாஜ்பாய் கேரக்டரை யோசிக்கணும், ராஜீவ் காந்தி கேரக்டரை யோசிக்கணும். ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாதான் உங்களுக்கு ஒரு தெரியாத கேள்வி வந்தாலும் அடிக்க முடியும். நீங்க தெரியாத கேள்வியை குரூப்ல டூப்பே அது பண்ணுங்க பெருசாக்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு நெத்தி போ பொட்டல அடிச்ச மாதிரி சொல்றேன். ஆனா அதெல்லாம் உங்களுக்கு அதெல்லாம் இல்லைன்னா கூட ஓரளவுக்கு உங்களால ஆன்சர் கணிக்க முடியும்னா ஃபர்ஸ்ட் அந்த ஐடியாலஜியை பிடிக்கணும். பிரதமர்கள், பிரதமரோட பட்டியல், பிரதமர் என்ன கட்சி, காங்கிரஸா பிஜேபியா, பிஜேபி எப்படி யோசிப்பாங்க, காங்கிரஸ் எப்படி யோசிப்பாங்க, திமுக எப்படி யோசிப்பாங்க, அதிமுக எப்படி யோசிப்பாங்க, ஒவ்வொரு கட்சியும் எப்படி யோசிப்பாங்க, எப்படி சட்டம் கொண்டு வருவாங்க, எப்படி திட்டம் போடுவாங்க, ரைட்டா? மத்திய அரசுக்கு யார் கோரிக்கை வைப்பா, மத்திய அரசுக்கு யார் அழுத்தம் கொடுப்பா, யார் அழுத்தம் கொடுக்க மாட்டாங்க, யார் கூட்டணி வச்சிருக்காங்க, எந்த கூட்டணி ஜெயிக்குது, அந்த கூட்டணி எந்த சட்டத்தை கொண்டு வந்துச்சு, எந்த திட்டத்தை நிறைவேற்றுச்சு, இது எல்லாமே மறைமுகமா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிருந்தீங்கன்னா கண்டிப்பா எப்படி கேள்வி வந்தாலும் அடிச்சிடலாம், ரைட்டா? ஸோ பாலிட்டியில ஒரு அறிமுக வகுப்புன்னு சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் ஒரு ஓவர்வியூ மாதிரி நான் கொடுக்குறேன், ரைட்டா? ஸோ இதுக்கப்புறம் ஒன்று நம்ம ரிவிஷன் வீடியோல ஒட்டுமொத்தமாக முடிச்சிருப்பேன். எல்லாமே இன்ஃபர்மேஷன் டேட்டாக்காக ரிவிஷன் வீடியோ நீங்கள் வார் ரிவிஷன் எடுத்து பார்த்தீங்கனாலே கோட் ரிவிஷன் எடுத்து பார்த்தீங்கன்னா முடிச்சிருப்பேன், ரைட்டா? இதனால எப்படி படிக்கணும், எப்படி வரக்கூடிய எக்ஸாம்ஸ் அணுகணும் அப்படிங்கிறதுக்கு ஓவரால் ஒரு ஐடியா இருக்கணும். குறிப்பாக அந்த ஐடியாலஜி ரொம்ப முக்கியம். பொலிட்டிக்கல் ஐடியாலஜி, ஒவ்வொரு வார்த்தை, அந்த வார்த்தைக்கான அர்த்தம், அந்த மீனிங் வந்து ரொம்ப டீப்பாக போகும். அதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாதான் அடிக்க முடியும், ரைட்டா? இது வந்து நான் பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி மேத்ஸை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே டாபிக்ஸுங்க, ரைட்டா? இந்த ரீசனிங்லாம் இப்போ ஆட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா பத்து கேள்விகள்னு சொல்லிட்டு மீதி பதினஞ்சு கேள்விகள் இந்த டாபிக்ஸ்லேருந்து வரும். மேத்ஸில் எப்படி பார்த்தாலும் ஒன்று அல்லது ரெண்டு கேள்வி ஏதாவது குட்டாம்போக்கில் ஏதாவது வித்தியாசமாக தான் கேட்பாங்க. இந்த இப்போ ரீசெண்டாக கூட ஒரு இது சார்ட் மாதிரி கொடுத்தாங்களா, அந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்பாங்க. உங்கள் டார்கெட் எப்படியும் ஒரு இருபத்தி ரெண்டு கேள்வியாக இருக்கணும், இல்லை இருபத்தி மூணு கேள்வியாக இருக்கணும். ஏன்னா இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூணு கேள்வி இன்னைக்கு டேட் வரைக்கும் நார்மலாக தான் கேட்டிருக்காங்க. மேத்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன இதா ரூட்டு இதா ரூட்டுன்னு ஒண்ணுமே இல்லை. நீங்க எதோ போடுறீங்களோ அது எல்லாமே ரூட்டு தான். மேத்ஸை பொறுத்த வரைக்கும் சொல்றேன். நீங்க ஷார்ட்கட்டா ஷார்ட்கட் ஒரு ரூட்டு, லாஜிக்கா லாஜிக் ஒரு ரூட்டு, ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட் வச்சு நான் அடிப்பேன் சார் அது ஒரு ரூட்டு. ஒவ்வொரு கேள்வியை எக்ஸாம்ல பாக்குறப்பவே அட்ட இது ஆப்ஷன் எலிமினேஷன்லேயே அடிச்சலாண்டான்னு உங்களுக்கு தோணணும். அந்த அளவுக்கு பிராக்டிஸ் பண்ணணும். மேத்ஸை பொறுத்த வரைக்கும் சொல்றேன். இப்போ எடுத்துக்காட்டுக்கு நீங்க இப்போ இந்த ஏரியா அண்ட் வால்யூம்லாம் எடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், area and volume area and வால்யூம்லாம் எடுத்துட்டீங்கன்னா முழுக்க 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 ஃபார்முலா அப்ளிகேஷன் ஓரியன்ட் கேள்வி தான் கேட்பாங்க. பார்த்த வரைக்கும் அதான் உங்களுக்கு தெரியும். ஒரு குழாயில இருந்து பைப்பு சாப்பா ஏரியா அண்ட் வால்யூம்ல ஃபார்முலா ஸ்ட்ராங்கா இருக்கணும். எந்த எந்த ஷேப் எல்லா ஷேப்பும் படிச்சிடணும். நிறைய பேர் ஏரியா அண்ட் வால்யூம்னாலே ஸ்கொயர் ரெக்டாங்கிள் மட்டும் படிச்சுட்டு போறேன் சார் அப்பெல்லாம் இல்லை, எல்லா ஷேப்பும் படிக்கணும், ரைட்டா? அதுமாதிரி ஒவ்வொரு இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் ஃபார்முலாவும் முக்கியமா இருக்கும், ஷார்ட்கட்டும் முக்கியமா இருக்கும், ரைட்டா? ஒவ்வொரு டாபிக்கும் ஒவ்வொரு இப்போ டைம் அண்ட் ஒர்க்லாம் எடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், ரெண்டு பேரை ஆட் பண்ண சொன்னா ஸ்ட்ரைட்டா ஆட் பண்ணவே முடியாது. ரெண்டையும் பெருக்கணும், ரெண்டையும் கூட்டணும், மேலே கீழே போடணும். ஷார்ட்கட்டு தான் உதவும். ஸோ டைம் அண்ட் ஒர்க்னாலே ஷார்ட்கட் தான் நைன்டி பர்சன்ட். ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு முடிவு எடுத்தணும் நம்ம, ரைட்டா? இப்போ ப்ராஃபிட் அண்ட் லாஸ்லாம் எடுத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு சிபியா எஸ்பியா, சிபி கொடுத்தா என்ன பண்ணணும், எஸ்பி கொடுத்தா என்ன பண்ணணும், எம்பி கொடுத்தா என்ன பண்ணணும், அவ்வளவுதான். சிம்பிளா பார்க்கணும், ரைட்டா? அது மாதிரி இப்போ ப்ராபபிலிட்டி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் ஃபார்முலா முழுக்க முழுக்க ஃபார்முலா தான். ஸோ இந்த மேத்ஸ் டாபிக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்மளே நிறைய வீடியோஸ், ஏகப்பட்ட வீடியோஸ் மேத்ஸ் போட்டிருப்பேன், மேத்ஸ் ரிவிஷன்னே சொல்லியிருப்பேன். மேத்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம முடிச்சோன்னு ஒரு திருப்தி எங்கேயுமே அடைய முடியாது. ஏன்னா அது போயிட்டே தான் இருக்கும். ஏன்னா ஏகப்பட்ட சம்ஸ் வரும்ல. அதனால மேத்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களால எப்படி சம் வந்தாலும் அந்த லாஜிக்கை நான் பிடிச்சிட்டேன், டேட்டாவை எடுத்தா போதும், இந்த கொஸ்டின் அப்படியே டேட்டாவை மாத்தினா போதும், ஏன்னா அதுக்கு ஃபார்முலா கண்டுபிடிச்சா போதும், ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ணா போதும், ஒவ்வொன்றும் அதை டிரைவ் பண்ணிட்டே இருக்கணும், ஒரு திருப்தி ஆகிட்டே இருக்கணும். ஆஹா டேட்டா எடுத்துட்டேன், அதை சப்ஸ்டியூட் மட்டும் பண்ணு, அதை அதை சால்வ் மட்டும் பண்ணு, அடிக்க மட்டும் செய்ய, ஆன்சர் வந்துருச்சு. புரியுதா? அந்த ஒவ்வொரு ஸ்டெப்பையும் உங்களுக்கு வந்து ஒரு உற்சாகத்தை உருவாக்கணும், கியூரியாசிட்டியை. மேத்ஸை பொறுத்த வரைக்கும் அதான் முக்கியம். நான் நிறைய வீடியோஸ் மேத்ஸை பற்றி போட்டிருப்பேன். அது இப்போ எடுத்துக்காட்டுக்கு நானே சொல்றேன் பாருங்களேன். இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஃபர்ஸ்ட் இந்த ஸ்டடி பிளான்லாம் சிம்பிளிஃபிகேஷன் பர்சன்டேஜ் தான் இருக்கு, சிலபஸ்லேயும் அதான் இருக்கு. எப்படி எல்லாமே எந்த ஸ்டடி பிளான் நீங்க ஃபாலோ பண்ணாலும் கூட நீங்க வீட்டில் படிச்சா கூட அதான் பண்ணிருப்பீங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்த வரைக்கும் இப்போ இப்போ இந்த கொஸ்டினை பாருங்க, சும்மா சொல்றேன், இதை சொல்லிட்டு முடிச்சிடுறேன்.
இப்போ இது ஒரு கொஸ்டின் இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் இது என்ன டாபிக்? சிம்பிளிஃபிகேஷன். சிம்பிளிஃபிகேஷன்ல இது என்ன? பாட்மாஸ். ஏன்னா சிம்பிளிஃபிகேஷன்ல நிறைய இருக்கு. அந்த surds and indices, powers, algebra related simplification, புரியுதா? X plus x one by x அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த கியூப் ஸ்கொயர் அதை வச்சிருக்கக்கூடிய சிம்பிளிஃபிகேஷனு, ஏகப்பட்ட சிம்பிளிஃபிகேஷன் இருக்கு. ஏன்னா ரூட் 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 ரூட்னு போயிட்டே இருக்கலாம். அது ஒரு சிம்பிளிஃபிகேஷன் கொஸ்டின். அதுல இது எந்த வகை? பாட்மாஸ். பாட்மாஸ்னா என்ன செய்யணும்? ஒன்னே ஒன்னு செய்யணும். என்ன செய்யணும்? டிவிஷன் சிம்பிள் இருந்துச்சு அப்படின்னா அதை கீழே அப்படி கொண்டு வந்துடணும். முடிஞ்சு போச்சு. பாட்மாஸ்ல ஒரே ஒரு ரூல் தான்ப்பா, எங்க டிவிஷன் இருக்கோ டிவிஷன் பக்கத்துல இருக்கிற மாதிரி கீழே போட்டுரு, அவ்வளவுதான். மீதி எல்லாமே அப்படியே எழுதுங்க, உங்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லிட்டு தெரிஞ்சிடும். ரைட்டா? இப்போ மீதி அது பாருங்க, fifty six by fourteen into two square என்ன? Four minus twelve into six. Division பக்கத்துல த்ரீ இருக்கு, அதை கீழே மட்டும் கொண்டு வாங்க போதும். வேற எதுவும் செய்யாதீங்க, இது மட்டும் செய்யுங்க. புரியுதா? பாட்மாஸ்ல பிராக்கெட்டு அதெல்லாம் ஓகே படிச்சிருப்பீங்க, ஆனா இதை மட்டும் செஞ்சா போதும். இப்போ உங்களுக்கு கிளியரான பாக்குறப்ப கிளியரா நச்சுன்னு நல்லா தெளிவா தெரியுதுல, என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் இதை செய்யணும், அடுத்த இதை செய்யணும், அப்புறம் எல்லாத்தையும் கூட்டணும் கழிக்கணும், அவ்வளவுதானே. ஒரு தெளிவு கிடைக்கும். டிவிஷன் மட்டும் கீழே கொண்டு வாங்க, அதான் ஷார்ட்கட். முடிஞ்சு போச்சு பாட்மாஸ். ஸோ பாருங்க, ஈஸியாக அடிச்சிடலாம். பதினாலு நாலு வாட்டி போகுமா? நாலு நாலு பதினாறு, மூணு ஒரு நாலு வாட்டி போகுமா? ஆறு நாலு இருபத்தி நாலு பிளஸ் பத்து is equal to Z. இந்த பெருக்கிறது கூட்டுறதெல்லாம் நிறைய போட்டு பார்க்கணுங்க. நீங்களே ஒரு நோட்டே வாங்கணும். நோட் எடுத்து இருபத்தாறு இன்ட்டு பதினாலு போட்டு பாரு, இருபத்தி நாலு இன்ட்டு ஐம்பத்தி நாலு போட்டு பாரு. நம்பர்ஸ் கூட விளையாடணும். ரைட்டா? பதினாறு பத்து இருபத்தாறு, இருபத்தாறு மைனஸ் இது இருபத்தி நாலு ரெண்டு. Option D is the answer. First ஸ்லோவாக போட்டு பழகணும், அப்புறம் மீடியமாக போட்டு பழகணும், அப்புறம் ஃபாஸ்ட்டாக போட்டு பழகணும். இந்த ஃபாஸ்ட் போடுறப்ப அப்படியே ஒரு டோபமைன் சுரக்கும் பாங்க உடம்புல, ஐயோ அது ஒரு ராஜ போதை மாதிரி. ரைட்டா? மேத்ஸ் போடுறப்ப அந்த போதை, மேத்ஸ் போடுறப்ப அந்த டோபமைன் போதையை நீங்கள் அனுபவிக்கணும். ரைட்டா? அந்த மாதிரி நம்பர்ஸ் போதை அது. இப்போ அது மாதிரி இன்னொரு கொஸ்டின் பாருங்களேன். இப்போ சிம்பிளிஃபிகேஷன் பார்த்தோம். இப்போ ஒரு பர்சன்டேஜ்ல ஒரு கொஸ்டின் இப்படி கேட்குறாங்க. கொஸ்டின் பார்த்தோன்னே பெருசா ஐயோ பெருசா இருக்கு அப்பெல்லாம் புலம்பக்கூடாது. ரைட்டா? பெருசோ சிறுசோ வச்சு செய்யணும். இப்போ பாருங்க, and army lost ten percent of its men. அதாவது ஒரு ராணுவம் தனது வீரர்களில் பத்து பர்சன்ட் பேரை போரில் இழந்தது. மீதமுள்ளவர்களில் பத்து பர்சன்ட் பேர் நோயால் இறந்தனர். மீதமுள்ளவர்களில் பத்து பர்சன்ட் பேர் ஊனமுற்றவர்களாக அறிவிக்கப்பட்டனர். இதனால் ராணுவத்தின் எண்ணிக்கை ஏழு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரமாக குறைக்கப்பட்டது எனில் ராணுவத்தின் அசல் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. சிம்பிளான கொஸ்டின் தான், ஒரு பர்சன்டேஜ்ல இருக்கக்கூடிய ஒரு கேள்வி தான். ரைட்டா? இப்ப பாருங்க, கண்டினியூஸா ராணுவத்துல ஒரு நபர்கள் இருந்திருக்காங்க, அதுல இருந்து பத்து பர்சன்ட் குறைஞ்சிட்டாங்க, பத்து பர்சன்ட் குறைஞ்சிட்டாங்க, பத்து பர்சன்ட் குறைஞ்சிட்டாங்க, கடைசியா இவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படிதானே? அப்படிதானே? ஆரம்ப பணத்தை இந்த மாதிரி கொஸ்டின்ல ரெண்டே ஒரே விஷயம் தான் நீங்க யோசிக்கணும். ஆரம்ப பணம் முடிவு, இனிஷியல் அமௌண்ட் ஃபைனல் அமௌண்ட், அவ்வளவுதான். இந்த கொஸ்டின்ல இனிஷியல் அமௌண்ட் கொடுத்துருக்காங்களா ஃபைனல் அமௌண்ட் கொடுத்துருக்காங்களா? ஃபைனல் அமௌண்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபைனல் அமௌண்ட் கொடுத்தா இன்டைரக்ட்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஏழு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் நான் சொல்லியிருப்பேன் கிளாஸ்லேயே, யூடியூப்லேயே நிறைய சொல்லி. இன்டைரக்ட்னா நூறு மேலே போட்டு எல்லாமே லாஸ்ட் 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 தானே. அப்போ டென் பர்சன்ட் லாஸ்ட்னா நைன்டீன் கீழே போடணும். திரும்ப இன்னொரு டென் பர்சன்ட் ரிமைனிங் டைடா திரும்ப இன்னொரு நைன்ட்டி, திரும்ப இன்னொரு பர்சன்ட் டிசேபிள்டா இன்னொரு நைன்ட்டி. இன்டைரக்ட்னா என்னன்னா நூறு மேலே போட்டு மீதிக்கெல்லாம் நூறுல இருந்து கழிச்சு கழிச்சு கீழே போடணும். இதான் இன்டைரக்ட்னா அர்த்தம். ஃபைனல் அமௌண்ட் கொடுத்தானா ஃபைனல் அமௌண்ட் இன்டூ இன்டைரக்ட் மெத்தட்னு அர்த்தம். இன்டைரக்ட் மெத்தட்னா நூறு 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 மேல மேலே தான் இருக்கும்.
இதே இனிஷியல் அமௌண்ட் கொடுத்தானா டேரக்ட்னு அர்த்தம். டேரக்ட்னா இந்த நூறுலாம் கீழே இருக்கும், தொண்ணூறு மேல இருக்கும், அதான் டேரக்ட்னு அர்த்தம். சிம்பிளா முடிஞ்சா? இனிஷியல் கொடுத்தா டேரக்ட், ஃபைனல் கொடுத்தா இன்டேரக்ட். இந்த சமயம் முடிஞ்சு. இப்போ இங்க நிறைய பேர் தப்பு பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் பத்து பர்சன்ட் இங்க தொண்ணூறு போட்டுக்குவாங்க, அடுத்த பத்து பர்சன்ட் இங்க தொண்ணூறுல இருந்து பத்து கழிச்சு இங்க எண்பது போடுவாங்க. தப்பு. ஏன்னா இந்த பத்து பர்சன்ட் ஃபர்ஸ்ட் கழிச்சா இது ஒரு ஃபுல் அமௌண்ட்டா மாறிடும். ஒவ்வொன்றும் அமௌண்ட் அமௌண்ட்டா மாறிட்டே இருக்கும். ஒவ்வொரு அமௌண்ட்டா மாற மாற அது நூறு சதவீதம் தான் நீங்க கன்சிடர் பண்ணணும். ரைட்டா? ஸோ அப்படி பார்க்குறப்போ one zero one zero one zero one zero one zero one zero டக்கு டக்கு டக்குன்னு அடிக்கணும். செவன் நைன் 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 மூணையும் பெருக்கினாலே seven twenty nine. Nine cube கியூப்லாம் இருபது கியூப் வரைக்கும் மனப்பாடம் பண்ணிடுங்க. நைன் கியூபே செவன் டுவெண்ட்டி நைனா அப்படியே நான் செவன் டுவெண்ட்டி நைன் அடிச்சிடலாம். ரைட்டா? செவன் டுவெண்ட்டி நைன் ஒரு டைம்ஸ் போகும், மீதி மூணு ஜீரோ. ஸோ அப்போ மூணு ஜீரோ ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ இன்னும் ஒரு ஜீரோ, அப்போனா மூணு நாலு அஞ்சு ஆறு, ஒன்று பக்கத்தில் ஒரு ஆறு ஜீரோ இருக்கணும். பத்து லட்சம் நினைக்கிறேன். ரைட்டா? பத்து லட்சம் is the answer. எல்லாத்தையும் அடிச்சு போய் பத்து லட்சம் ஆன்சர் பார்த்தாலே போதும். டென் லேக்ஸ், இந்த option B ten lakhs is the answer. புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரி தான் கொஸ்டின்ஸ் இருக்கும். இப்போ இந்த மாதிரி கொஸ்டின்லாம் அடிக்கடி கேட்குறாங்க. ரைட்டா? இந்த ரூட்டுக்குள்ள seven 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 வச்சுட்டு இதுக்கெல்லாம் நீங்கள் கான்செப்ட்ல எதிர்பார்க்காதீங்க. ஒரு ஷார்ட்கட் மட்டும் மனப்பாடம் மட்டும் போயிட்டே இருங்க. இந்த மாதிரி கொஸ்டின் வந்தாலே ஷார்ட்கட் என்ன அப்படின்னா, இந்த ரூட்டுக்குள்ள இருக்கிற நம்பர் இருக்குல்ல, ரைட்டா, அதை அப்படி எழுதிக்கணும் செவன்னு. மேலே பவர்ல ஒன் மைனஸ் ஒன் பை, இங்கே பாருங்க நல்லா பவரை கரெக்டாக கவனிங்க, one minus one by two power n one, அதாவது செவன் அந்த ரூட்டுக்குள்ள இருக்கிறதெல்லாம் அப்படியே என்ன நம்பர் இருக்கோ அதை வரிசை எழுதிட்டு அதை நம்பர் எழுதிட்டு பவர்ல one minus one by two power n. என்னன்னா என்ன அப்படின்னா எத்தனை நம்பர் இருக்கோ அது n. One two three four five six. அப்போ என் வந்து six. So seven power one minus one by two power six. இது பண்ண ஆன்சர், ஆன்சர் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. பண்ண ஆன்சர் டூ பவர் சிக்ஸ் என்ன? Two two four four two eight eight sixty four, அறுபத்தி நாலு வரும். அப்புறம் என்ன நடக்கும் இங்கே? Seven power one minus one by அறுபத்தி நாலு. நீங்க போட போட இன்ட்ரெஸ்ட் ஆனுங்க. நீங்க மேத்ஸை கண்டு நம்பர்ஸை கண்டு ஐயோ மூளை ஒரு மாதிரி அதெல்லாம் நினைக்க கூடாது. ஆஹா டூ பவர் சிக்ஸ், ஐயோ two into two into two two into two into two எட்டு, திரும்ப டூ இன்டூ டூ டூ இன்னொரு எட்டு, எட்டு எட்டு அறுபத்தி நாலு. புரியுதா? ஒரு மனுஷங்களை பார்த்தா உங்களுக்கு ஆர்வம் வருது, நம்பர்ஸை பார்த்தா அந்த ஆர்வம் ஏன் வர மாட்டேங்குது? வரணும். நம்பர்ஸை மனுஷங்க மாதிரி பார்க்கணும். அப்படியே மனுஷங்களோட எமோஷன் ஆவீங்களே, அதுமாதிரி நம்பர்ஸோட ஆகணும். Yes, two power six, I love you two power six, அறுபத்தி நாலு வந்துருச்சு. எஸ், இப்போ அடுத்து நான் என்ன செய்வேன்? அறுபத்தி நாலு இன்டூ ஒன்னு அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு மைனஸ் ஒன்னு. பண்றப்ப ஜாலியா இருக்குல்ல. இப்போ இதை பெருக்கி தான் கழிக்கணும். நீங்க பாட்டுக்கு ஒன் மைனஸ் ஒன் ஜீரோன்னு போடக்கூடாது. அப்படி ரூலே இல்லை. மேத்ஸ்ல அப்படி செஞ்சிருக்காங்க, அவங்க சொல்லியிருக்காங்க, நான் நான் என்ன பண்றது? அப்ப அறுபத்தி நாலு இன்டூ ஒன்று அறுபத்தி நாலு மைனஸ் ஒன்று அறுபத்தி மூணு பை அறுபத்தி நாலுன்னு வரும். கீழே செவன், செவன் பவர் அறுபத்தி மூணு பை அறுபத்தி நாலு. அப்படி ஜாலி ஆகணும். அப்படி ஒரு ஜாலி இருக்கணும். மேத்ஸ் படிக்கிறப்போ ஒரு ஜாலி ஆகணும், பாலிட்டி படிக்கிறப்ப ஒரு ஜாலி ஆகணும். அர அரசாங்கம் ஜாலி, எக்கனாமிக்ஸா எக்கனாமிக்ஸ் படிக்கிறப்ப பணம் பணம் மணி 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 ஜாலி. ஐஎன்எம் படிக்கிறப்ப ஓய் டை பிரிட்டிஷ் ஜாலி, ரைட்டா? ஜாரவி படிக்கிறப்ப என்ன நதியே நதியே காதல் நதி, அப்படியே அந்த இயற்கையோட ஜாலி. புரியுதா? யூனிட் சிக்ஸ் படிக்கிறப்ப தமிழ்நாடு, ஆ பாளையக்காரரே மருது பாண்டியரே அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ஜாலி. சயின்ஸ் படிக்கிறப்ப ஆ நியூட்டன் தலைவா நியூட்டன் ஜாலி. தமிழ் படிக்கிறப்ப ஐயோ வினை முற்று வினை எச்சம் ஐயோ ஜாலி ஜாலி ஜாலி. தமிழ் அறிஞர்கள் படிக்கிறப்ப தமிழ் மொழி ஜாலி. ஸோ ஒவ்வொன்றும் ஒரு ஜாலியாக பார்க்கணும். பார்த்தாலே ஓரளவுக்கு தெரியாத கேள்வி வந்தாலும் அடிச்சிடலாம், ரைட்டா? அதனால இந்த மாதிரி ஓலைச்சுவடி கேள்வி வந்தால் கொஞ்சம் கஷ்டம்தான். அது அது ஒரு வேற மாதிரி அதை இது பண்ணணும், டேக்கிள் பண்ணணும். ஸோ அவ்வளோதாங்க. ஸோ இந்த மாதிரி நான் சும்மா எக்ஸாம்பிளுக்கு சும்மா ஒரு சில இது காட்டுறேன், அவ்வளோதான், ரைட்டா? ஸோ ஒரு ஓவியம் மாதிரி இந்த கிளாஸ் எடுத்துக்கோங்க, ரைட்டா? ஒரு அறிமுக வகுப்பு மாதிரி, இல்லைனா ஒரு ஐடியாலஜி பேஸ்ட் எப்படி படிக்கிறது மட்டும் சொல்லியிருக்கேன், ரைட்டா? ஸோ இதை ஒரு இதாக வச்சுட்டு அப்படியே உந்து சத்தியா நகருங்க. அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you students.